உலகத்தையே ஆச்சரியப்படுத்திய விண்வெளி கண்டுபிடிப்பு இதுதான். முதன் முறை இப்படி ஒரு விண்வெளி கண்டுபிடிப்பு நடப்பது. நாம் முதன் முதலில் நம் சூரிய குடும்ப கோள்களைப் போல மற்ற சூரியன்களுக்கும் கிரகங்கள் உள்ளது என்பதை சரியாக 1992ஆம் ஆண்டுதான் முதல் வேற்று உலகம் exo planet கண்டுபிடிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை சுமார் 4000 வேற்று உலகங்களை தாண்டி இப்பொழுது 5000 என்ற எண்ணிக்கையை நோக்கி நகரும் விஞ்ஞானம் இதுவரை பூமியிலிருந்து சுமார் 3000 ஒளியாண்டு தூரத்தில் இருக்கும் கிரகங்களை மட்டுமே கண்டுபிடித்துள்ளார்கள். அதை தாண்டி எந்த ஒரு வேற்று உலகங்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் 3000 ஒளியாண்டு என்ன, அதைவிட தொலைதூரத்தில் இருக்கும் ஒரு வேற்று உலகத்தையே நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் என்று நாசாவின் சந்திரா எக்ஸ்ரே அப்சர்வேட்டரியும் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி விஞ்ஞானிகளும் இணைந்து திகைப்படைய வைத்துள்ளனர். ஆம், இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வேற்று உலகம் கொஞ்சம் கூட கற்பனை செய்து பார்க்காத தூரமான சுமார் 28 மில்லியன் ஒளியாண்டு, அதாவது 2,80,00,000 ஒளியாண்டு தூரத்தில் இருக்கும் ஒரு கிரகத்தை நம் பூமியிலிருந்து கண்டுபிடித்துள்ளார்கள் விஞ்ஞானிகள். 2,80,00,000 ஒளியாண்டு என்றால் கண்டிப்பாக அந்த வேற்று உலகம் நம் பால்வெளி அண்டத்தை சார்ந்ததல்லதானே என்றால், ஆம், நிச்சயமாக அது நம் பால்வெளி அண்டம் அல்ல. நம் பால்வெளி அண்டத்தையும் தாண்டி இருக்கும் கிரகம் அது. இதோ நமக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த கற்பனையான ஒளி வேக விண்கலம் பூமியிலிருந்து புறப்பட்டு 2,80,00,000 வருடம் கழித்துதான் அங்கு போய் சேரும். அல்லது இப்படியும் சொல்லலாம், ஒருவேளை அந்த 2,80,00,000 ஒளியாண்டு தூரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அந்த கிரகத்திற்கு நம் பூமியிலிருந்து ஒரு ரேடியோ சிக்னலை நாம் அனுப்பியிருந்தால் அந்த ரேடியோ சிக்னல் செகண்டிற்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்று அந்த இடத்தில் சென்று சேர 2,80,00,000 ஆண்டுகளை எடுத்துக்கொள்ளும். ஒருவேளை அவர்களும் நம்மை போன்று அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டிருந்தால் அந்த ரேடியோ சிக்னல்களை அவர்கள் பெற்றுக்கொண்டு அதற்கு பதில் சிக்னலை அவர்கள் நமக்கு அனுப்பினால் அந்த சிக்னலும் நம்மை வந்து அடைய 2,80,00,000 வருடம் எடுத்துக்கொள்ளும். இப்போது புரிந்திருக்கும் அந்த கிரகம் நம் பூமியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கும் என்று. சரி வாங்க, நாம் அந்த வேற்று உலகத்தை பற்றி பார்க்கலாம். 28 மில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் இருக்கும் கிரகத்தை எப்படி கண்டுபிடித்தார்கள் என்று பார்ப்போம். நாசா மற்றும் ESAவின் XMM Newton space telescope நம் மில்கி வே கேலக்சியை தாண்டி இருக்கும் 3 கேலக்சிகளை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தது. அந்த கேலக்சிகளில் முதல் ஒன்றுதான் M51 என்ற வேர்ல்பூல் கேலக்சி, அடுத்து மெஸ்ஸியர் 101 எனும் பின்வீல் கேலக்சி, மூன்றாவதாக மெஸ்ஸியர் 104 என்ற சம்பிரீரோ கேலக்சி.
முதலில் நாசா மற்றும் ESA team Whirlpool கேலக்சியில் 55 வித்தியாசமான ஸ்டார் சிஸ்டமையும், பின்வீல் கேலக்சியில் சுமார் 64 ஸ்டார் சிஸ்டம்களையும், கடைசியாக சாம்ப்ரீரோ கேலக்சியில் 119 ஸ்டார் சிஸ்டமையும் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்திருந்தார்கள். இதோ இந்த நியூட்டன் ஸ்பேஸ் டெலஸ்கோப் மூலமாக. சரியாக இந்த டெலஸ்கோப் டிசம்பர் 10, 1999ஆம் ஆண்டு விண்வெளிக்கு சென்றது. அதன் பின்பு இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் நம் பூமியை சுமார் 6.6 கிலோமீட்டர் செகண்டிற்கு என்ற வேகத்தில் சுற்றி கொண்டே விண்வெளியை ஆராய்ச்சி செய்யும். இந்த டெலஸ்கோப்பும் எக்ஸ்ரே தொழில்நுட்பத்தில் தான் இயங்கும், சந்திராவை போல. இப்படி இந்த நியூட்டன் ஸ்பேஸ் டெலஸ்கோப் 3 கேலக்சிகளில் சுமார் 238 ஸ்டார் சிஸ்டமை ஆராய்ச்சி செய்ததில் சரியாக M51 என்ற வேர்ல்பூல் கேலக்சியில் ஒரு நட்சத்திரத்தை ஏதோ ஒன்று சுற்றுவதை பார்த்த விஞ்ஞானிகள், ஆம், நாங்கள் டிரான்சிட் மெத்தட் மூலம் அந்த நட்சத்திரத்தை ஒரு கிரகம் சுற்றும் போது சரியாக குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த நட்சத்திரத்தின் வெளிச்சம், அதாவது ஸ்டார்லைட் டிம்மாக தொடங்கியுள்ளது. அதை வைத்துதான் முதலில் உறுதி செய்தார்கள். இப்படித்தான் வேர்ல்பூல் கேலக்சியில் இருக்கும் கோடிக்கணக்கான நட்சத்திரத்தில் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திரத்தை ஒரு கிரகம் சுற்றுகிறது என்று முதன் முதலில் உறுதி செய்யப்பட்டது. இதுதான் முதல் கண்டுபிடிப்பாகும். வேறு ஒரு அண்டம், அதாவது அதர் கேலக்சியில் கண்டுபிடிக்கப்படும் முதல் கிரகம் என்று இந்த கிரகத்திற்கு பெயரும் வைத்து விட்டார்கள். இதோ இதுதான் ஆர்டிஸ்ட் கான்செப்டில் உருவாக்கப்பட்ட M51 ULS 1b என்ற வேற்று உலகமாகும். இதோ இந்த படத்தையும் பாருங்கள். இதில் மிக தெளிவாக விஞ்ஞானிகள் எக்ஸ்ரே டெக்னாலஜி மூலம் அந்த கிரகத்தின் வட்டப்பாதையை விளக்கம் கொடுத்துள்ளார்கள் பாருங்கள். முதலில் இந்த பெரிய வட்டத்திற்கு நடுவில் பாருங்கள், ஒரு ப்ளூயிஷ் ஒயிட் கலரில் நட்சத்திரம் இருக்கும். அதுதான் M51 கேலக்சியில் இருக்கும் பல கோடி நட்சத்திரத்தில் இதுவும் ஒரு நட்சத்திரம். அந்த கம்பானியன் நட்சத்திரத்திற்கு அருகிலேயே ஒரு ரெட் கலர் டிஸ்க் ஷேப் உள்ளது பாருங்கள். அது ஒரு நியூட்ரான் நட்சத்திரமாக இருக்கும் அல்லது கருந்துளையாக கூட இருக்கலாம் என்கிறார்கள். அடுத்து அந்த வட்டத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது பாருங்கள். அதுதான் இந்த பைனரி சிஸ்டமான ஒரு நட்சத்திரம். அடுத்து நியூட்ரான் அல்லது பிளாக் ஹோல் என்ற ஒரு டிஸ்க் ஷேப்பில் இருக்கும் இரண்டு பிரம்மாண்டத்தை சுற்றும் கிரகம்தான் இதோ இது. சயின்டிஸ்டுகள் எக்ஸ்ரே டெக்னாலஜியை இங்கு எப்படி பயன்படுத்தினார்கள் என்றால், பொதுவாக நட்சத்திரங்கள் மற்றும் பிளாக் ஹோல்கள் எக்ஸ்ரேக்களை வெளியேற்றும், அதாவது அல்ட்ரா வயலட் ரேடியேஷனை வெளியேற்றும். அப்படி வெளியேற்றும் போது அதை இந்த எக்ஸ்ரே டெலஸ்கோப் கண்டுபிடிக்கும். தொடர்ந்து கவனிக்கப்படும் எக்ஸ்ரேக்கள் திடீரென சிறிது நேரம் எக்ஸ்ரே எமிஷன் காணாமல் போனாலோ அல்லது சில மணி நேரம் கழித்து மீண்டும் அதே எக்ஸ்ரே வந்தாலோ அப்போது அங்கு ஏதோ ஒன்று நட்சத்திரத்தை சுற்றுகிறது என்று கண்டுபிடித்து விடுவார்கள். அப்படித்தான் சுமார் 28 மில்லியன் ஒளியாண்டு தொலைதூர கண்டுபிடிப்பு நடந்தது. இதில் அந்த நியூட்ரான் ஸ்டாரோ அல்லது பிளாக் ஹோலோ இந்த பிரம்மாண்ட நட்சத்திரத்தை தான் சுற்றி வருகின்றது. இந்த கிரகம்தான் அந்த இரண்டையும் சேர்த்து சுற்றுகிறது என்கிறார்கள். சுமார் தொடர்ந்து 3 மணி நேரமாக பிளானட் டிரான்சிட் அங்கு நடந்துள்ளது. அதாவது நட்சத்திரத்தின் எக்ஸ் ரேடியேஷன் 3 மணி நேரம் தொடர்ந்து 0 என்ற மதிப்பில் தான் டெலஸ்கோப்பில் பதிவாகி இருந்தது. இதை வைத்துதான் கண்டுபிடித்திருந்தார்கள். அதே போல அந்த கிரகத்தின் சைஸ் தோராயமாக சனிக்கோள் அளவு இருக்கும் என்றும் கண்டுபிடித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தை விட்டு சுமார் நம் சூரியனுக்கும் சனிக்கோளிற்கும் இருக்கும் 142 கோடி கிலோமீட்டர் தூரம் போல 2 மடங்கு அதிகமான தூரத்தில் இருந்து தான் சுற்றி வருகிறது என்றும் கண்டுபிடித்திருந்தார்கள். இதோ இந்த படத்தில் வேர்ல்பூல் கேலக்சியில் எந்த இடத்தில் இந்த கண்டுபிடிப்பு நடந்தது என்று சுட்டி காட்டப்பட்டுள்ளது பாருங்கள். ஆனால் இந்த கண்டுபிடிப்பு இன்னும் முழுமை அடையவில்லை என்றும் கூறலாம். காரணம், இந்த நட்சத்திரத்தை மறைத்தது கிரகம் மீண்டும் சுற்றி வந்து பின் மீண்டும் அதே போல மறைக்க 70 வருடம் ஆகலாம். எனவே 70 வருடம் கழித்துதான் இந்த ஆராய்ச்சி முழுமை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது.